ஞானமுகம் கொண்ட தெய்வமே, ஆனை முகம் ஞானமுகம் கொண்ட தெய்வமே, ஆலமரம் அரசமரம் அமர்ந்த தெய்வமே, ஆனை முகம் ஞானமுகம் கொண்ட தெய்வமே, ஆலமரம் அரசமரம் அமர்ந்த தெய்வமே, கணபதி நீயே காத்தருள்வாயே, ஓம் கணபதி நீயே காத்தருள்வாயே. ஆனை முகம் ஞான முகம் கொண்ட தெய்வமே, ஆலமரம் அரசமரம் அமர்ந்த தெய்வமே, கணபதி நீயே காத்தருள்வாயே, ஓம் கணபதி நீயே காத்தருள்வாயே. யானை
யானை போன்ற உன் கையில் பாசமங்குசம், அது ஆணவமாம் யானையினை அடங்க செய்திடும்.
யானை போன்ற உன் கையில் பாசமங்குசம், அது ஆணவமாம் யானையினை அடங்க செய்திடும்.
தேவர்களும் முனிவர்களும் வணங்கும் தெய்வமே,
தேவர்களும் முனிவர்களும் வணங்கும் தெய்வமே,
உன் திருவடியை தொழுபவர்க்கு கூடும் செல்வமே,
உன் திருவடியை தொழுபவர்க்கு கூடும் செல்வமே,
உன் திருவடியை தொழுபவர்க்கு கூடும் செல்வமே,
உன் திருவடியை தொழுபவர்க்கு கூடும் செல்வமே. கணபதி நீயே காத்தருள்வாயே, ஓம் கணபதி நீயே காத்தருள்வாயே.
எழுத்துக்கும் சொல்லுக்கும் இறைவன் நீயே, ஏடு எழுத்தாணியும் கொண்டவனியே.
எழுத்துக்கும் சொல்லுக்கும் இறைவன் நீயே, ஏடு எழுத்தாணியும் கொண்டவனியே.
வினை தீர்க்க ஓடோடி நீ வர வேண்டும்,
வினை தீர்க்க நீ ஓடி ஓடி வர வேண்டும். வினை
வெற்றியெல்லாம் எங்களுக்கு நீ தர வேண்டும்,
வினை தீர்க்க ஓடோடி வர வேண்டும், வெற்றியெல்லாம் எங்களுக்கு தர வேண்டும், வெற்றியெல்லாம் எங்களுக்கு நீ தர வேண்டும். கணபதி நீயே காத்தருள்வாயே, ஓம் கணபதி
நீயே காத்தருள்வாயே. உன்னடியை வணங்கினால் உச்செவி திறக்கும், உன் பெயரை சொன்னாலே நல்வழி பிறக்கும்.
உன்னடியை வணங்கினால் உச்செவி திறக்கும், உன் பெயரை சொன்னாலே நல்வழி பிறக்கும்.
பிள்ளைகளின் பிள்ளையான பிள்ளையாரப்பா,
பிள்ளைகளின் பிள்ளையான பிள்ளையாரப்பா,
நல்லதெல்லாம் நடப்பதெல்லாம் உன் செயலப்பா,
நல்லதெல்லாம் நடப்பதெல்லாம் உன் செயலப்பா,
நல்லதெல்லாம் நடப்பதெல்லாம் உன் செயலப்பா,
நல்லதெல்லாம் நடப்பதெல்லாம் உன் செயலப்பா.
கணபதி நீயே காத்தருள்வாயே. ஓம் கணபதி நீயே காத்தருள்வாயே.
ஆனை முகம் ஞான முகம் கொண்ட தெய்வமே, ஆலமரம் அரச மரம் அமர்ந்த தெய்வமே, கணபதி நீயே காத்தருள்வாயே. ஓம் கணபதி நீயே
காத்தருள்வாயே.
காத்தருள்வாயே, காத்தருள்வாயே.
இங்கு பாருங்க.